வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல ஒரு ஹெல்த்தியான முழு உளுந்தை யூஸ் பண்ணி இட்லி பண்ண போறோம். இந்த முழு உளுந்து அப்படிங்கும்போது நமக்கு அது தோலோட இருக்கும் இல்லையா, அது ரொம்ப உடம்புக்கு நல்லது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது வந்து தோல் வந்து அந்த உளுந்துல இருந்து பிரியாம அதே நேரம் நம்ம அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டு மாவோட நல்லா மிக்ஸ் ஆயிடும். அப்ப நமக்கு அந்த தோல்ல இருக்கிற முழு சத்தும் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த தோல் உளுந்துல இட்லி, தோசை அந்த மாதிரி எந்த டிஃபன் பண்ணாலுமே தனி அலாதியான ஒரு வாசனையும் ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். அது நமக்கு இதுல முழுமையாவே கிடைக்கும். நம்ம அரிசி உளுந்து இந்த ஊற வைக்கிற மெத்தட், அரைக்கிற மெத்தட் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா அந்த முழு உளுந்து இட்லி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். முழு கருப்பு உளுந்து இட்லி பண்றதுக்கு இட்லி அரிசி ரெண்டு கப் எடுத்துட்டு இருக்கேன். இதுல அரை டீஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்து போட்டு ஊற வச்சிருக்கேன். இது ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. உளுந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா முழு உளுந்து, கருப்பு உளுந்து இருக்கும் இல்லையா, இதை வந்து இங்க பாருங்க, இதை எடுத்துட்டு இருக்கேன். இந்த உளுந்தை நம்ம வாஷ் பண்ணிட்டு லேசா தண்ணி தெளிச்சு இந்த மாதிரி பெசரி வச்சிடணும். இது வந்து ஊற வைக்க கூடாது. ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அரைக்கும் போது தோல் ஃபுல்லா தனியா பிரிஞ்சு வந்து மாவு தனியாவும் தோல் தனியாவும் இருக்கும். அப்படி இல்லாம இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஜஸ்ட் ஈரமா அப்படி பெசரி மட்டும் பாருங்க, ஈரமா தான் இருக்கு, இதுல தண்ணி இல்லை. இந்த மாதிரி பெசரி வச்சிடணும். நடுவில் ஒரு ரெண்டு மூணு தடவை அப்படி நல்லா கலந்து விட்டுக்கணும். ஏன்னா மேல மேல இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆயிடும். அதனால இந்த மாதிரி நான் கலந்து வச்சு வச்சிருக்கேன். இப்போ இந்த உளுந்து நம்ம நார்மல் உளுந்து எப்படி வெள்ளை உளுந்து நம்ம இட்லிக்கு அரைப்போம் இல்லையா, அதே மாதிரி கிரைண்டர்ல போட்டு அரைச்சிக்கணும். கிரைண்டர்ல நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா உளுந்து, இது கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயும் உளுந்து அரைக்கிற மாதிரி தான். இந்த சைட்ல இருக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் லேசா அப்படி தள்ளி விட்டுக்கணும். கொஞ்சம் மசிஞ்சதுக்கு அப்புறம் தண்ணியை தெளிச்சு தெளிச்சு அரைச்சோம்னா நல்லா பொங்கி வரும். இந்த மாதிரி நம்ம ஊற வைக்காம அரைக்கிறதுனால உளுந்து மாவுல பாருங்க தோலும் சேர்ந்து வந்து அரைப்படுது. நம்ம அதே ஊற வச்சு போட்டோம்னா தோல் தனித்தனியா அப்படியே நிற்கும். உளுந்து பாருங்க நல்லா அரைச்சாச்சு, நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த மாவை நம்ம வேற பவுலுக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்து ஃபுல்லா அந்த மாவை எடுத்துட்டேன். இப்போ இதுலயே அரிசி போட்டுக்கலாம். இந்த அரிசியை வந்து நம்ம கொர கொரப்பா, அதாவது நம்ம உப்புமா ரவா இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு கொஞ்சம் ரவா பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தெளிச்சு அரைச்சிக்கணும். கொஞ்சம் லேசாக அரைப்பட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணியை தெளிச்சு அரைச்சிக்கலாம். அரிசி பாருங்க கரெக்டா அந்த கொர கொரப்பா சொன்னேன் இல்லையா, அந்த ரவா பதம், அந்த பதத்துக்கு அரைப்பட்டாச்சு. இந்த மாவை நம்ம உளுந்து எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாவோட சேர்த்து எடுத்துக்கலாம். அரிசியையும் உளுந்தையும் அரைச்சி இந்த பவுலில் எடுத்துட்டு இருக்கேன். உளுந்து கூட பாருங்க நல்லா நார்மலா நம்ம ஊற போட்டு அரைச்சா எந்த அளவுக்கு நல்லா அப்படியே பொத பொதன்னு வருமோ அந்த அளவுக்கு நல்லா வந்துருக்கு பாருங்க. மாவு நல்லா கண்டிருக்கு. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த அரிசி மாவு, உளுந்து மாவு, உப்பு எல்லாம் வந்து ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆகணும்.
மாவு நல்லா உப்பு போட்டு கரைச்சாச்சு. இப்போ சுற்றி நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். மாவு உப்பு போட்டு கரைச்சாச்சு. ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஆயாச்சு. பாருங்க, நல்லா பொங்கிருக்கு, சூப்பராக ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. ஆ பாதிக்கு தான் மாவு வச்சிருந்தோம், மாவு ஃபுல்லாகிடுச்சு பாருங்க. நான் காமிக்கிறேன் பாருங்க, செம்ம சூப்பராக ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. இப்போ இந்த மாவை யூஸ் பண்ணி நம்ம இட்லியும் பண்ணிக்கலாம், தோசையும் பண்ணிக்கலாம். மீதி மாவு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம அடுத்தடுத்த நாள் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி பானையில தண்ணி நல்லா கொதிச்சாச்சு, ஆவி வருது பாருங்க. நம்ம இட்லி பண்ணிடுவோம். நம்ம நார்மல் இட்லி மாதிரி வெள்ளையா இருக்காது, தோல் உளுந்து இல்லையா, அதனால கொஞ்சம் இந்த மாதிரி கலர்ல தான் வரும். இது வேகிறதுக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கலாம். அது வெந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆயாச்சு. இட்லி வெந்தாச்சான்னு பார்ப்போம். பர்ஃபெக்டாக வெந்திருக்கு பாருங்க. கை லேசாக ஈரம் பண்ணிட்டு இப்படி தொட்டு பார்த்தாலே நமக்கு தெரியும், நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு அப்படின்னா நல்லா வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். துணியில போட்ட இட்லி அப்படிங்கிறதுனால லேசாக தண்ணியை தெளிக்கிறேன். இல்லை நீங்கள் எண்ணெய் தடவி பிளேட்ஸில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் ஆற விட்டு நம்ம எடுத்துக்கலாம். லேசாக வந்து தண்ணி தெளிச்சுக்கணும். துணியில் வந்து ஒட்டாமல் நல்லா வரும். இப்படி துணியை பிடிச்சிக்கிட்டு லேசாக அப்படியே நம்ம பக்கம் அப்படியே எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துடும். பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டலை, சூப்பராக வந்திருக்கு. இட்லியும் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா போர்ஸாக சாஃப்டாக செம்ம சூப்பராக இருக்கு. இதே கருப்பு உளுந்து நம்ம இட்லி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதே மாவுல நம்ம தோசையும் பண்ணலாம். தோசையும் நல்லா வரும் பாருங்க, நல்லா மெலிசா வருது. சுத்தியும் கொஞ்சம் சென்டர்லயும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் வெண்ணெய் அதெல்லாம் கூட நல்லா டேஸ்டா இருக்கும். பாருங்க எவ்வளோ நல்லா போர்ஸ் வந்து தோசை வந்து ரொம்பவே நல்லா வரும். தோசை வந்து தானாவே எடுக்க வந்துடும். பாருங்க எவ்வளோ நல்லா வருது. திருப்பி போட்டுக்கலாம். நல்லா அப்படியே கோல்டன் கலர்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்துருக்கு பாருங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வச்சிருந்தா போதும். பாருங்க தோசை சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு சைடு பாருங்க நல்லா கோல்டன் கலர்ல மொறு மொறுன்னு அருமையா இருக்கு. இதை அப்படியே சர்விங் பிளேட்க்கு எடுத்துக்கலாம். முழு கருப்பு உளுந்து யூஸ் பண்ணி சாஃப்டான இட்லி, அதே மாவுல மொறு மொறுன்னு தோசையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த முழு karuppu ulundhu idli எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கு பாருங்க. அப்படியே போர்ஸ் பாருங்க எவ்வளவு நல்லா தெரியுது. நல்லா அப்படியே பஞ்சு பஞ்சா இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு. இந்த இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்காக நான் வந்து ஹெல்தியான ஒரு சட்னியும் அரைச்சிருக்கேன், கருவேப்பிலை சட்னி. ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இட்லியை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
ரொம்பவே சூப்பரா இருக்கு. அந்த இட்லி அப்படியே ஒரு சாஃப்டா இருக்கு. அந்த காலத்துலலாம் வந்து தோல் உளுந்து யூஸ் பண்ணி தான் இட்லி கரைக்கிறது பழக்கம். நம்ம நடுவுல தான் அந்த வெள்ளை உளுந்துக்கு அப்படி மாறிக்கிட்டோம். தோல் உளுந்து இட்லி வேகும் போதே நல்லா வாசனை வரும். சாப்பிடும் போதும் ரொம்பவே நல்லா இருக்கும். அது இது வேற, இந்த முழு உளுந்து வேறையா, ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்டாகவும் அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கு. ரொம்ப ஹெல்தியானது கூட. நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிற மெத்தடும் டிஃப்ரெண்டா பண்ணியிருக்கோம். அந்த தோல் பிரியாம நம்ம அரைச்சிருக்கோம். நீங்க பாத்தீங்க. இப்போ நம்ம தோசையை டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். தோசையும் ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க எவ்வளவு நல்லா மொறுமொறுன்னு இருக்கு. நம்ம பண்ணி கொஞ்சம் நேரம் ஆச்சு தானே, இருந்தாலும் பாருங்க நல்லா மொறுமொறுன்னு இருக்கு. அதுவும் இந்த சட்னியோட நம்ம தொட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா அப்படியே கரகரகரன்னு வாயில அவ்வளோ நல்லா இருக்கு. எவ்வளோ நமக்கு சாஃப்டா வேணா கூட நம்ம பண்ணிக்கலாம். இட்லியும் தோசையும் ரெண்டுமே அட்டகாசமா இருக்கு. இதே மெத்தட்ல இதே அளவுகளோட நீங்க கண்டிப்பா ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.